ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் மது அல்லது போதைப் பொருட்களால் வரும் கெடுதலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? அதாவது மதுவிலக்கு பிரச்சாரம் பல கோணங்களில் பல விதங்களில் நடைபெற வேண்டும். இப்படி செய்தால்தான் மதுவிலிருந்து மனிதர்களை மீட்டெடுக்க முடியும். குடித்தால் உன் உடம்பு கெடும், குடித்தால் உன் உடம்பு கெடும். மலத்துக்கும் சோற்றுக்கும் வித்தியாசம் தெரியாது. காரணம் இல்லாமல் வீண் பகைகளை கொண்டு வந்து சேர்க்கும். நீ என்ன சொன்னாலும் உலகம் உன்னை நம்பாது. நீ நிதானமாக பேசினாலும் கூட இது குடிகாரன் பேச்சு என்று தள்ளிவிடும். நீ குடிக்கும் மது உன் குடும்பத்தின் வாழ்வை குடித்துவிடும். உன் வருமானம் பாழாகும். செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டிய காலத்தில் செய்ய முடியாது. மதுவினால் நீ நோயுற்றால் யாரும் வருத்தப்பட மாட்டார்கள். குடும்பத்தாலும் சமுதாயத்தாலும் ஒதுக்கப்பட்ட புல்லாக பூச்சியாக மாறிவிடுவாய். மொத்தத்தில் நீ மனிதனாகவே வாழ முடியாது. மது உள்ளே போனால் மதி வெளியே போகும். சாராயத்தை உள்ளே போட்டால் பூராயம் எல்லாம் வெளியே வந்துவிடும். குடிகாரன் பேச்சு பொழுது விடிந்தால் போச்சு. கள்ளு குடித்தவனுக்கு சொல் புத்தி ஏறாது. அதாவது கள் குடித்தவனுக்கு சொல் புத்தி ஏறாது. இந்து மதம் மது அருந்துபவர்களை அரக்கன் என்று அழைக்கிறது. தாங்கள் குடிப்பதற்கு பெரும்பாலோர் சொல்லும் காரணம் கவலைகளை மறப்பதற்கே என்று. அது தவறு. அதாவது கம்பனின் கூற்றுப்படி நெருப்பை நெய்யால் அணைத்தேன் என்பதாகும். கவலைக்காக குடிக்கும் மது உள்ளே போய் விழுந்த பிறகு அதிகப்படுத்துமே தவிர குறையாது. அதாவது பாலையும் நம்ம குடிக்கிறோம், நீர் நீரையும் குடிக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் குடின்னு சொல்கிறதில்ல. என்ன காரணம்? இந்த மது நம்ம உயிரை குடிக்கிறதுனால அதை குடின்னு சொல்கிறோம். அதாவது வள்ளுவன் கூற்றுப்படி நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். இந்திரன் மதிமயங்கி அகலிகை மேல் ஆசைப்பட்டதே மதுவேதான் காரணம். எவ்வளவு அறிவுள்ள மனிதனையும் முட்டாளாக்கிவிடும். சராசரி மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்து, அதாவது சராசரியாக உள்ள மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்து கடைசியில் முட்டாள்தனமாக முடிவு எடுக்கும்படி செய்துவிடும். அதாவது அரசாங்கம் எவ்வளவு தடை போட்டாலும் சொன் சொன்னாலும் இந்த குடிகாரங்க கேட்க மாட்டாங்க, மறைஞ்சு நின்று குடிப்பாங்க. இப்போ மதுவிலக்கு பிரச்சாரம் ஜாஸ்தி பண்ணணும். அதாவது நமக்கிருவர், அதாவது நாம் இருவர் நமக்கிருவர் என்று விளம்பரம் செய்து மக்கள் தொகையை குறைத்தார்கள். அதே மாதிரி எல்லா இடத்திலையும் மதுவிலக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் குடிகாரர்கள் திருந்துவார்கள். ஓகேங்களா? Thank you.